இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, தங்கத்தில் உள்ள தோஷங்கள் நீங்க என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிற கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். தங்கத்திலே முதல்ல தோஷம்ங்கிறது வந்து சேருமா? ஸ்வர்ணம் அப்படின்னு சொன்னாலே அது சுத்தத்தினுடைய அடையாளம் தானே, தோஷமற்ற ஒரு பொருள் தானே அப்படிங்கிற சந்தேகம் நமக்கு பலருக்கும் வந்து சேரும். ஆனால் அதை ஏற்கனவே ஒரு மனிதர் உபயோகப்படுத்தி இருந்தால், அந்த தங்கத்தை ஒரு ஆபரணமாக செய்து ஒருவர் அணிந்து கொண்டு இருந்தாரேயானால் கண்டிப்பாக அதிலே தோஷங்கள் வந்து சேர்வதற்கான வாய்ப்பு என்பது உண்டல்லவா? அதனை தெரிந்து கொள்வதற்கு முன்னால் அந்த ஸ்வர்ண தோஷம் என்பது இரண்டு வகையாக பிரிக்கப்படுகிறது. அதையும் பார்த்துடலாமே. ஸ்வர்ணம்னு சொன்னா தங்கம், தங்க தோஷம் அதாவது ஸ்வர்ண தோஷம் அப்படிங்கிறத எப்படி குறிப்பிடுகிறார்கள் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு சில பேர் வீட்டில் அந்த தங்கம் என்பதே தங்காது தெரியுமா? அவர்களுக்கு அந்த தங்க ஆபரணம் என்பதே எந்த விதத்திலையுமே துணை புரியாது. அந்த தங்கம்ங்கிறத ஒன்று வாங்கிட்டு வரும்பொழுது உடனடியாக அது அடகு கடைக்கு சென்றுவிடும், அல்லது அதனை விற்க வேண்டிய சூழல் அப்படிங்கிறது ஏற்படலாம். எங்க வீட்டில் கொஞ்சம் கூட தங்கமே தங்க மாட்டேங்கிறது சார் இது அப்படின்ற இந்த மாதிரியான ஒரு தோஷத்தை பெற்றிருப்பார்கள் அல்லவா? அது ஒரு வகையாக பார்க்கப்படுகிறது. அதே நேரத்திலே அந்த தங்கமே ஒரு தோஷமுடைய பொருளாகவும் கூட இருக்கலாம். ஒரு செகண்ட் ஹேண்ட்ல போய் ஒரு ஆபரணத்தை வாங்கியிருக்காங்கன்னு சொன்னா அதிலே தோஷம் என்பது இருக்கலாம். இந்த இரண்டையுமே நாம் இன்றைக்கு தெளிவாக பார்த்து விடுவோமே. முதல்ல நம்ம வீட்டுல தங்கம்ங்கிறதே தங்க மாட்டேங்கிறது. நம்ம வீட்டுக்கு எப்போ ஒரு ஆபரணத்தை வாங்கிட்டு வந்தாலும் உடனடியாக அது அடகு கடைக்கு சென்று விடுகிறது, அல்லது அதனை விற்க வேண்டிய சூழல் என்பது உண்டாகிறது. எனக்கு தங்க ராசியே இல்லை சார்ன்னு சொன்னா அதுவும் ஒருவித தோஷம்தான். அதனை எப்படி போக்குவது அப்படின்னு சொன்னா அதற்கு என்ன மாதிரி சொல்றா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த தங்கத்தாலான ஆபரணத்தை வாங்கி கொண்டு வந்தவுடன் வீட்டுல என்ன பண்ணணும்னு சொன்னா, உப்பு தானே மகாலட்சுமியினுடைய அடையாளம் சொல்றா. அந்த உப்பு சட்டிங்கிறத வச்சிருப்போம் இல்லையா, அந்த உப்பு சட்டிக்குள்ளாக அப்படியே போட்டு மூடி வச்சுடுங்கோ. அதாவது கொஞ்சம் அந்த உப்பெல்லாம் நகர்த்திட்டு உள்ள வச்சு மேல கொஞ்சம் உப்பை போட்டு மூடி அதற்குள்ளாக புதைத்து வைத்து விடுங்கள் சொல்றா. ஒரு நாள் முழுக்க அறுபது நாழிகை முழுக்க அந்த உப்பிற்குள்ளாகவே அந்த தங்கமானது இருந்தால், அந்த ஆபரணமானது இருந்தால் அதில் இருக்கக்கூடிய தோஷங்கள் அத்தனையுமே நீங்கி விடுகிறது. அதிலே அந்த மகாலட்சுமியினுடைய அம்சம் என்பது வந்து சேர்ந்து விடுகிறது. இந்த உப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்திற்கு எதிர்மறையான சக்திகளை அகற்றுகின்ற ஒரு திறன் என்பது உண்டு அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே நிறைய தடவை பார்த்துருக்கோம் இல்லையா? இந்த உப்பு சுத்தி போட்டாலே திருஷ்டி எல்லாம் போயிடுதுன்னு சொல்ற மாதிரி இந்த உப்பிலே இருக்கக்கூடிய அந்த மகாலட்சுமியினுடைய அம்சமானது அந்த தங்க ஆபரணத்திலே சேர்ந்து மறுநாள் காத்தால எழுந்து என்ன பண்ணணும், அந்த தங்கத்தை அந்த உப்புலேருந்து எடுத்து நல்ல சுத்தமான நீரிலே கழுவி நீங்கள் பீரிலே பீரோவில் கொண்டு போய் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்றா. இன்னும் ஒரு சில பேர் ஒரு படி மேலாக பன்னீர் அபிஷேகம்லாம் பண்ணுங்கோ, நல்ல பன்னீர் அபிஷேகம்லாம் அதில் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதில் மறுபடியும் ஜலத்தில் எடுத்து வச்சு நினச்சிட்டு அப்புறமா தொடச்சி உள்ளே வச்சுக்கோங்கோ, உங்களுக்கு நிச்சயமாக அந்த தங்கம் வீட்டிலே தங்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கா. இன்னொரு தோஷம் பார்த்தோம் இல்லையா, இது ஏற்கனவே செகண்ட் ஹேண்ட்ல வாங்கியிருந்தாலோ அல்லது நம் வீட்டிலேயே நம்முடைய பாட்டி போட்டுக்கிட்டு இருந்தது, அதுக்கப்புறம் எங்க அம்மா போட்டுட்டு இருந்தா, அதுக்கப்புறம் நான் இப்ப இதை போட்டுக்கிறேன்னு சொன்னா கண்டிப்பாக அதிலே தோஷம் என்பது வந்து சேரும். ஏனால் தங்கம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல ஒரு குறை சேராம இருக்கணும்னு சொன்னா அதற்கு வந்து ஐம்பது ஆண்டு காலம் மட்டும்தான் கால அளவு என்பது தீர்மானிக்கப்படுகிறது. இந்த ஐம்பது அப்படிங்கிறத நம்ம இந்த பொன் விழான்னு சொல்லுவா இல்லையா, கோல்டன் ஜூப்ளின்னா சொல்லுவாளே, எப்போ சொல்லுவா? சரியாக ஒரு ஐம்பது வருடம் முடிந்த உடனேயே ஐம்பதாவது ஆண்டு விழாவைத்தானே பொன் விழா ஆண்டு அப்படின்னு குறிப்பிடுறா. அதனை நாம் நினைவிலே கொள்ள வேண்டும். அதே மாதிரி இந்த கும்பாபிஷேகம்லாம் கூட பார்த்தோம்னா ஸ்வர்ண பந்தனம் செய்யப்பட்ட ஆலயங்கள்ங்கிறது இருக்கும். தங்கத்தாலேயே பந்தனங்களை செய்திருப்பார்கள். அந்த ஆலயத்திலே கூட ஐம்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பாபிஷேகத்தை நடத்த வேண்டும் என்கின்ற விதி உண்டு. ஏன்னா ஐம்பது வருஷம் வரைக்கும் தான் அந்த தங்கத்துக்கான பவர் அப்படிங்கிறது இருக்கும் சொல்றா. அந்த மாதிரி ஐம்பது ஆண்டுகள் பழமை ஆகிவிட்டது அப்படின்னு சொன்னா அந்த தங்கத்திலே தோஷம் என்பது வந்து சேர்ந்துவிடும். அதை நீக்க நான் என்ன சார் செய்யணும்னு சொன்னா அந்த தங்கத்தை உருக்கி விட வேண்டியது, உருக்கி அதனை புதிதாக வேறு ஒரு ஆபரணமாக செய்ய வேண்டியது. அப்படி செய்தால் மட்டுமே அதிலுள்ள தோஷங்கள் என்பது நீங்கும். அதை குறிக்கின்ற விதமாகத்தான் நாம் அந்த பொன் விழா அல்லது அந்த ஸ்வர்ண பந்தனம் செய்யப்பட்ட ஆலயத்திலே நடக்கக்கூடிய கும்பாபிஷேகங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு ஐம்பது ஆண்டு கால அளவினை நிர்ணயித்திருக்கிறார்கள் அல்லவா. ஆக தங்க ஆபரணமாக இருந்தாலும் அது நம்முடைய பரம்பரையையே சேர்ந்த ஆபரணமாக இருந்தாலும் அதற்கான கால அளவு என்பது ஐம்பது ஆண்டுகள் மட்டும்தான். ஆனால் இதற்கான விதிவிலக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா ஆலயத்திலே இருக்கக்கூடிய நகைகளுக்கு உண்டு. ஒரு ஆலயம் என்று வந்துவிடும் போது அது அந்த ஆலயத்தினுடைய தெய்வத்திற்கு சாற்றப்படுகின்ற நகை என்று வந்து விடும் பொழுது அங்கே அந்த தோஷம் என்பது வந்து சேருவது இல்லை. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.